நகைச்சுவை என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா, பத்து படி நெல்லை அளந்து ஒரு பையில் போடுறான்னா பை ஃபுல்லாகிடும், முழுமையாயிடும். மேலும் ரெண்டு படி போடணும்னு நினைக்கிறவன் என்ன பண்ணுவான், அந்த பையை ரெண்டு பக்கமும் பிடிச்சிக்கிட்டு ஒரு குலுக்கு குலுக்குவான். அப்படி குலுக்கிட்டா கொஞ்சம் இடம் கிடைக்கும். அந்த இடத்துல மறுபடியும் ரெண்டு படி போடலாம். அது மாதிரி ஒரு சபையில் சில கருத்துக்களை விதையாக்குகிற போது அவர்களை கேட்டு மகிழ்வதற்கு, இன்னும் பல கொள்முதலை செய்து கொள்வதற்கு அவர்களை சிரிக்க வைப்பது தான் அந்த குலுங்க வைப்புகிற பைக்கு நம்ம செய்கிற செயல்பாடு தான் அதற்கும் என்று அதை அழகாக எடுத்து சொல்லுவார் திருக்குறளார் அவர்கள். சுகர் கூட வந்துடுத்துன்னா வச்சுங்களேன், சுகர் வந்தால் கவலைப்படாதீங்க, அது ஒரு பற்றாக்குறை தான், அது அது நோயே கிடையாது, நோயே கிடையாது சார். இப்போ சுகர் இல்லாத மனுஷனே கிடையாது. ஏன்னா வாக்கிங் போகும்போது கூட பாருங்கள், நிறைய பேர் பா பேசுவான், நல்லா கவனிங்களேன். உனக்கு என்ன பாயிண்ட்டுன்னு இவன் கேட்பான், அவன் இவனை கேட்பான், உனக்கு என்ன பாயிண்ட்டுன்னு. என்னடா பாயிண்ட் டு பாயிண்ட்டு பஸ்ஸாடா விட்றீங்கன்னு நாம் நினைப்போம். அது இல்லை, உனக்கு எவ்வளோ சுகர்னு அவன் கேட்குறான், இவனுக்கு இவன் அவனுக்கு அவன் எவ்வளோன்னு கேட்குறான். ஒரு பத்து பர்சன்ட் குறைஞ்சி போச்சுறான்னாக்கா அதில் ஒரு சொ சந்தோஷம் அவனுக்கு. பத்து பர்சன்ட் அவனுக்கு கூட்டிட்டுதுன்னா இவனுக்கு சந்தோஷமாக இருக்கும். ரெண்டு சுகர்காரங்க மண்ண கல்யாண மண்டபத்தில் பாருங்கள், உக்காந்துட்டான்னா சுகரை பற்றி தான் பேசுவானே தவிர இந்த நாடு எந்த பாதையில் போனாலும் அவனுக்கு கவலையே கிடையாது. அந்த மாதிரி பேசுவாங்க. இன்னும் சொல்ல போனால் சுகர்காரன் இன்னொரு சுகர்காரன்ட்ட பேசாமல் இருந்தாலே சுகர் ஏறவே ஏறாது. நிஜமாங்க, அனுபவ ரீதியில் சொல்கிறேன். நிறைய பேர் என்னை ஏற்றி விட்டு போடுவான். ஏன்னா வித்தியாசமான உலகம், வேடிக்கையான உலகம்.